இந்த சொற்களை வைத்து சைத்தான் என்ன செய்கின்றானாம்? மூமின்களுக்கிடையே பிரிவினையை உண்டாக்கி விடுகின்றான். எனவே நீங்கள் பயன்படுத்தக்கூடிய சொற்களில் அழகிய சொற்களை பயன்படுத்துங்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கிறான் என்று சொன்னால், நாம பயன்படுத்துறோமே இந்த வார்த்தைகளை மிக எச்சரிக்கையாக பயன்படுத்துறோங்க. இதை பத்தி நம்ம கவலைப்பட்டதே கிடையாது. என்றைக்காவது சிந்தித்திருக்கின்றோமா? இப்படி எல்லாம் நம்ம பேசுறோமே, இது தவறு, இதனால நன்மை இழந்து விடுகிறோமே என்று என்றைக்காவது சிந்தித்திருக்கிறோம் என்று சொன்னால், நபிகளாரிடத்தில் ஒரு தோழர் வருகிறார். அல்லாஹ்வின் தூதரே, உங்களை பார்த்தால் கண்கள் எல்லாம் குளிர்ச்சி அடைகிறது, உள்ளமெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறது. நான் மறுமையில் சொர்க்கம் செல்வதற்கு இரண்டு வழிகளை காட்டுங்கள், இரண்டு உபதேசத்தை சொல்லுங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார், நீங்கள் சலாத்தை பரப்புங்கள், அழகிய சொற்களை சொல்லுங்கள், உறவினர்களோடு இணைந்து பயணிங்கள்ங்கிறாங்க. அழகிய சொற்கள் எதுவா? மறுமையில் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு நிகழ்வு என்று நபிகளார் அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், சொற்களுக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் தெரியுமா? நீங்க நரக நெருப்பிலிருந்து காட்டிக்கொள்ள வேண்டுமா உங்களை? ஒரு காய்ந்த பேரிச்ச பழத்தில் ஒரு துண்டையாவது கொடுங்கிறாங்க. அதுவும் இல்லையா, அழகிய சொற்களை பயன்படுத்துங்கிறாங்க.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அழகிய சொற்களும் அல்லாஹ்வின் கருணையும். இந்த அண்ட சராசரத்தை படைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன், நான் ஏன் இந்த மனித குலத்தை படைத்திருக்கிறேன் என்று சொன்னால், இந்த மனிதர்களில் அழகிய செயலுக்குரியவர்கள் யார், அந்த அழகிய செயலுக்குரியவர்கள் யார் என்பதை சோதிப்பதற்காகவே நான் மனிதர்களுக்கு மரணத்தையும் வாழ்வையும் கொடுத்திருக்கின்றேன். இந்த மரணமும் வாழ்வும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது எதற்கு என்று சொன்னால், அவர்களுடைய வாழ்வை யார் அழகியதாக மாற்றிக் கொள்கிறார் என்பதை பார்ப்பதற்காகவே நான் இதை கொடுத்திருக்கிறேன் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அதே போல மற்றொரு இடத்தில் சொல்லும் பொழுது, யார் நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்க சோலை என்று ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அப்ப நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் என்று சொன்னால், படைத்த இறைவனை நம்பி, அவன் கொடுத்த வேதத்தை நம்பி, அவன் அனுப்பிய தூதரை நம்பி வாழ்வது மட்டும் வாழ்க்கை அல்ல. ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து மரணிக்கிற வரை அவனுடைய வாழ்க்கை முறைகள் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற அனைத்து வழிகாட்டுதலையும் படைத்த இறைவன் நமக்காக அனுப்பப்பட்ட தூதர் மூலம் கொடுத்திருக்கின்றான். அதனால்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா படைத்து பூமிக்கு அனுப்பும் போது சொல்கின்றான், வ இம்மா யாத்தி என்னக்கும் மின்னி ஹுதன் ஃபமன் தபியா ஹுதாயா ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். ஆகவே நீங்கள் பூமிக்கு இறங்கி விடுங்கள், இறங்கிய பிறகு நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற அந்த நேர்வழி என்னிடத்திலிருந்து உங்களுக்கு வரும். அந்த நேர்வழியை நீங்கள் பின்பற்றும் காலமெல்லாம் கவலைப்பட மாட்டீர்கள், அச்சப்பட மாட்டீர்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லித்தான் நம்முடைய தந்தையான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான் என்று சொன்னால் பூமிக்கு அனுப்புகின்றான். அப்ப இந்த பூமியில் வாழக்கூடிய மனிதர்கள் மன இச்சைப்படி வாழ முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக வாழ முடியாது.
குறிப்பாக மூமினாக இருக்கக்கூடியவர்கள் பிறந்ததிலிருந்து மரணிக்கிற வரை எப்படி வாழ வேண்டும் என்கின்ற அனைத்து வழிகாட்டுதலை படைத்த இறைவன் திருமறை என்கின்ற வேதத்தின் மூலமாகவும் அவன் அனுப்பிய அந்த தூதருடைய வாழ்க்கை நெறி மூலமாகவும் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றான். ஒரு மனிதன் மரண நேரத்தில் அவனுடைய நாவுகள் என்ன உச்சரிக்க வேண்டும் என்பதையும் படைத்த இறைவன் சொல்கின்றான். வாழும் பொழுது அவனுடைய வாழ்க்கை முறைகளும் வணக்க வழிபாடுகளும் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் படைத்த இறைவன் சொல்கின்றான். அப்ப நம்ம வணக்க வழிபாடுகளில் ஆர்வம் காட்டக்கூடிய நாம், நோம்புகளில் ஆர்வம் காட்டக்கூடிய நாம், ஜக்காத்து போன்ற நற்காரியங்கள் செய்யக்கூடிய நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த சொற்கள் இருக்கிறது, இந்த சொற்கள் விஷயத்தில் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மனதில் தோன்றியதெல்லாம் ஒரு மனிதன் பேசிவிட முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு மூமினாக இருக்கக்கூடியவன் பேச முடியாது என்கிறான் ரப்புல் ஆலமீன். உங்களுடைய வார்த்தைகள் இருக்கிறதே, அந்த வார்த்தைகள் உங்களுக்கு மறுமையில் நன்மையை தரக்கூடியதாக இருக்கிறது என்று இறைவன் சொல்கின்றான். அப்ப நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் இருக்குல்ல, இந்த வார்த்தைகளில் மிக எச்சரிக்கையாக நான் பேசுகின்றோமே, இந்த பேச்சுக்கள் பிறருடைய மானத்தையும் பிறருடைய அவருடைய மதிப்பையும் குறைக்கக்கூடியதாக இருக்கிறதா, அல்லது அவர்களுடைய உள்ளங்களை கிழிக்கக்கூடியதாக இருக்கிறதா? நான் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை அவர்களுடைய உள்ளத்தில் வடுவை ஏற்படுத்துமா அல்லது நமக்கு பிரிவினை ஏற்படுத்துமா என்பது போன்ற முன்னெச்சரிக்கையோடு மனிதன் என்ன செய்ய வேண்டும், வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அதனாலதான் ரப்புல் ஆலமீன் திருமறையில் சொல்லும் பொழுது ஒரு மூமின் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவனுடைய சொற்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், இஸ்லாத்தின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடியவனாகவும் அமல்களை அதிகம் அதிகம் செய்யக்கூடியவனாகவும், எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் நான் முஸ்லீமாக இருக்கிறேன் என்று சொல்கின்றான், அவனை விட அழகிய சொற்களை சொன்னவன் யார் என்று ரப்புல் ஆலமீன் கேட்கின்றான். திருமறையில வந்து ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும், அவனுடைய சொற்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை திருமறையில் எப்படி சொல்கிறான் என்றால், இஸ்லாத்தின் பக்கம் மக்களை அழைக்க வேண்டுமா, மறுமை வெற்றிக்காக அவன் அதிகம் அதிகம் அமல்களை செய்ய வேண்டும், நான் அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடிய முஸ்லிமாக இருக்கிறேன் என்று எவன் சொல்கின்றானோ அவன் தான் அழகிய சொல்லை சொன்னவன் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். சொற்களுக்கு வரைவிலக்கணம் எதுவா? மக்களை அழைப்பது, அமல்களை அதிகம் அதிகம் செய்வது, எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் இஸ்லாத்தில் உறுதியாக இருக்கிறானே இவன் தான் அழகிய சொல்லுக்குரியவன் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கிறான் என்று சொன்னால், நம்முடைய சொற்கள் எப்படி இருக்க வேண்டுமா? இஸ்லாத்தின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடியவர்களாகவும், இஸ்லாத்தின் பக்கம் ஏகத்துவத்தின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடியவர்களாகவும், மறுமை வெற்றிக்காக அதிகம் அதிகம் நன்மைகளை செய்யக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று ரப்புல் ஆலமீன் இந்த திருமறையின் வசனத்தின் மூலம் ஒரு மூமினுடைய அந்த சொற்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்கின்றானோ அதன்படி நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ்ந்திருக்கிறோமா சிந்தித்து பாருங்கள். மூமினாக இருக்கக்கூடியவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவன் படைத்த இறைவனை ஏற்றுக்கொண்டு அவன் அனுப்பிய தூதரை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு கொடுத்த அந்த வேதத்தின்படி அவன் வாழ்வான் என்று சொன்னால், இந்த அழைப்பு பணியை, இந்த சொற்களை அவன் செய்ய வேண்டும். இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய அழகிய சொற்களை அவன் சொல்ல வேண்டும்.
அமல்களை அதிகம் அதிகம் வெற்றி பெறக்கூடிய அந்த அமல்களை அதிகம் அதிகம் உன்னுடைய நாவுகள் உச்சரிக்க வேண்டும். எதிர்ப்புகள் வரும். இந்த ஏகத்துவத்தை சொல்லும் பொழுது எதிர்ப்புகள் வரும். நான் எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் படைத்த ரப்பை மட்டுமே வணங்கக்கூடிய முஸ்லிமாக இருக்கிறேன் என்று அவன் சொல்ல வேண்டும் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கிறான் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் எப்படி பிரதிபலிக்க வேண்டுமா? அழைப்பு பணி என்பது ஒவ்வொரு மூமின் மீதும் கடமையாக இருக்கிறது. அமல்கள் என்பது ஒவ்வொரு மூமின் மீதும் கடமையாக இருக்கிறது. எதிர்ப்புகள் வரும்பொழுது ஏகத்துவத்தில் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்துகிறான் என்று சொன்னால், இந்த மார்க்கம் சொல்லக்கூடிய அழகிய சொற்கள் இது அழைப்பு பணியில் ஆர்வம் காட்ட வேண்டும். பிற மக்களுக்கு இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பது, இணை வைக்கக்கூடிய மக்களிடத்தில் ஏகத்துவத்தை சொல்வது ஒரு மூமினுடைய கடமை என்று சொன்னால், நாம் இந்த அழகிய சொற்களை பயன்படுத்துவது ஒரு மூமினின் கடமை என்கிறான். நம்ம பயன்படுத்துறோம் இந்த சொற்கள், இந்த சொற்கள் மறுமையில் நமக்கு நன்மையை பெற்றுத் தரக்கூடியதாக இருக்கிறது. நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த வார்த்தைகள் இருக்கிறது, அந்த வார்த்தைகளை வானவர்கள் என்ன செய்கிறார்களாம்? இறைவனிடத்தில் ஒப்படைக்கிறார்களாம். அது மறுமையில் நமக்கு நரகத்திலிருந்து சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு கேடயமாக இருக்கிறது என்று சொன்னால், அதை பயன்படுத்துவதற்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனா நம்ம எப்படிப்பட்ட சொற்களை பயன்படுத்துகின்றோம்? என்றைக்காவது சொற்களை பற்றி நாம் சிந்தித்து பார்த்திருக்கின்றோமா? காலையில் எழுகின்றோம், இரவு தூங்க செல்கின்றோம். அந்த தூங்கும் நேரம் வரை எவ்வளவு வார்த்தைகளை நாம் பேசி இருக்கின்றோம். இந்த வார்த்தைகள் எவ்வளவு அவதூறுகள், எவ்வளவு பொய்கள், எவ்வளவு புரட்டுகள், எவரை எவ்வளவு பிறரை மனம் புண்படும் கூடிய வார்த்தைகள், இதுவெல்லாம் நாம் சிந்தித்திருக்கின்றோமா? ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா வணக்க வழிபாடுகள் நன்மை ஈட்டுக் கொண்டிருப்போம். ஆனால் மறுபுறம் பார்த்தால் பிறரை பற்றி அவதூறு பேசுவது, பொய் பேசுவது, பிறரை பற்றி தப்பும் தவறுமாக பேசுவது, வந்த செய்தி உறுதிப்படுத்தாமல் பிறரிடத்தில் அந்த தவ செய்திகளை பரப்புவது, இதுவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புறம் நன்மையை ஈட்டி மறுபுறம் நன்மை இழக்கக்கூடிய நிகழ்வாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப இந்த வார்த்தைகள் இருக்குல்ல, இந்த வார்த்தைகள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், பேச்சு இருக்குல்ல, ஒரு மனிதனுடைய சொற்களும் அவனுடைய அந்த வெட்கமும் இருக்கிறது, அது ஈமானின் அம்சம்ங்கிறாங்க. குறைவான பேச்சும் வெட்கமும் இருக்கிறது, அது ஈமானின் அம்சங்கிறாங்க. குறைவாக பேச வேண்டும். நாம் பேசக்கூடிய பேச்சுக்கள் எப்படிப்பட்ட பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதையெல்லாம் சிந்தித்து பார்த்து பேச வேண்டும். ஆனா அது இலகுவாக வராது. சில நேரங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா என்ன பேசுகிறோம் என்பதே தெரியாமல் பேசி விடுவோம். இன்றைக்கெல்லாம் நம்ம பார்க்கிறோமாங்க, இன்றைக்கு பல நண்பர்கள், பல நெருங்கிய உறவினர்கள் இருந்திருப்பார்கள், பகைமையை பாராட்டிக் கொண்டிருக்கின்றோம். என்ன காரணம்? பயன்படுத்தக்கூடிய சொற்கள் இருக்கிறது இல்ல, இந்த சொற்கள் எல்லாம் இந்த பிரிவினைகள் ஏற்பட்டிருக்கும். என்னை பற்றி தப்பு தவறுமா பேசியிருப்பாரு, நான் இல்லாத போது அவதூறு பேசியிருப்பாரு, என்னை பற்றி பிற இடத்தில் புறமாக பேசியிருப்பார். இந்த பேச்சுக்கள் என்ன ஆகும் என்று சொன்னால், பல ஆண்டுகால நட்புகள், பல ஆண்டுகால உறவினர்களாக இருந்திருப்பார்கள், நெருக்க உறவினராக இருந்திருப்பார்கள். என்னை எல்லாம் இப்படி பேசிட்டாரே, என்னை இப்படி சொல்லிட்டாரே, அவருடைய முகத்தில் கூட முழிக்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு மனிதர்களில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இதுக்கு எது காரணம் என்று சொன்னால் நாம் பயன்படுத்தக்கூடிய சொற்கள் தான். அதுதான் அல்லாஹ் தஆலா சொல்றான், நபியே என்னுடைய அடியார்களிடத்தில் சொல்லுங்கள், அழகிய சொற்களை சொல்லுங்கள் என்று சொல்கிறான் ரப்புல் ஆலமீன். தன்னுடைய அடியார்கள் என்ன சொல்லுமா? அழகிய சொற்களைத்தான் பயன்படுத்த வேண்டுமா? இந்த சொற்களை வைத்து சைத்தான் என்ன செய்கின்றானாம்? மூமின்களுக்கிடையே பிரிவினையை உண்டாக்கி விடுகின்றான். எனவே நீங்கள் பயன்படுத்தக்கூடிய சொற்களில் அழகிய சொற்களை பயன்படுத்துங்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கிறான் என்று சொன்னால், நாம பயன்படுத்துற இந்த வார்த்தைகளை மிக எச்சரிக்கையாக பயன்படுத்துறங்க. இதை பத்தி நம்ம கவலைப்பட்டதே கிடையாது. என்றைக்காவது சிந்தித்திருக்கின்றோமா? இப்படி எல்லாம் நம்ம பேசுறோமே, இது தவறு, இதனால நன்மை இழந்து விட்டு விடுகிறோமே என்று என்றைக்காவது சிந்தித்திருக்கிறோம் என்று சொன்னால் என்றைக்குமே சிந்தித்தது கிடையாது. அதனுடைய விளைவுகளை நாம் என்றைக்குமே சிந்தித்து பார்த்தது கிடையாது. நபிகளாரிடத்தில் ஒரு தோழர் வருகிறார். அல்லாஹ்வின் தூதரே, உங்களை பார்த்தால் கண்கள் எல்லாம் குளிர்ச்சி அடைகிறது, உள்ளமெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறது. நான் மறுமையில் சொர்க்கம் செல்வதற்கு இரண்டு வழிகளை காட்டுங்கள், இரண்டு உபதேசத்தை சொல்லுங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார், நீங்கள் சலாத்தை பரப்புங்கள், அழகிய சொற்களை சொல்லுங்கள், உறவினர்களோடு இணைந்து பயணிங்கள்ங்கிறாங்க. அழகிய சொற்கள் எதுவா? மறுமையில் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு நிகழ்வு என்று நபிகளார் அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால் சொற்களுக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் தெரியுமா? நீங்க நரக நெருப்பிலிருந்து காட்டிக்கொள்ள வேண்டுமா உங்களை? ஒரு காய்ந்த பேரிச்ச பழத்தில் ஒரு துண்டையாவது கொடுங்கிறாங்க. அதுவும் இல்லையா, அழகிய சொற்களை பயன்படுத்துங்கிறாங்க. நபிகளார் அவர்கள் அந்த அளவிற்கு சொற்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் மிக ஆர்வமாக இருக்கிற ஒரு மூமின் என்று சொன்னால் எனக்கு எது இலகுவாக பின்பற்ற முடியுமோ, எது என்னால் செய்ய முடியுமோ அது மட்டும் செய்பவன் மூமினாக இருக்க முடியாது. நபிகளார் அவர்கள் எதை கற்றுக் கொடுத்தார்களோ, அல்லாஹ் எதை கடமையாக்கினானோ அதை ஒரு மூமின் பின்பற்றும் போதுதான் உண்மை மூமினாக மாற முடியும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், காலையில் சூரிய உதயமாகிறது, அதிலிருந்து மறையும் வரை ஒரு மூமின் எவ்வளவு நன்மைகள் செய்ய வேண்டும் என்று சொன்னால், அவனுடைய எலும்புகளை இணைக்கக்கூடிய மூட்டுகள் இருக்கிறது, அந்த மூட்டுகள் எண்ணிக்கைக்கு நன்மைகள் செய்ய வேண்டும். அவர் ஹதீஸ்ல முன்னூத்தி அறுபது மூட்டுகள் மனிதருக்கு இருப்பதாக கூறப்படுகிறது. சொல்லிவிட்டு நபிகளார் அவர்கள் சொல்கிறார்கள், அந்த நன்மைகளை பட்டியலிடுறாங்க. வழி தெரியாமல் ஒருவர் வருகிறார், அவருக்கு வழியை சொல்வதற்கு உதவி செய்யுங்கள். ஒருவர் வந்து உங்களிடத்தில் நீதியை கேட்கிறார்கள், நீதியை அவர்களிடத்தில் நிலைநிறுத்துங்கள் சொல்லிவிட்டு நபிகளார் அவர்கள் சொல்கிறார்கள், அழகிய சொற்களை பயன்படுத்துங்கள், இது நன்மைகள் ஒன்று என்று சொன்னார்கள். அப்ப நம்ம முன்னூத்தி அறுபது நன்மைகள் ஒரு நாளைக்கு செய்ய முடியுமா? எத்தனை பேர் நம்மிடத்தில் நீதியை கேட்டு வருவார்கள்? எத்தனை வழிபோக்கர்கள் நம்மிடத்தில் வந்து வழியை கேட்பார்கள்? இதுவெல்லாம் குறைவாக இருக்கும். ஆனால் நம்முடைய நாவுகள் உச்சரிக்கக்கூடிய நல்ல சொற்கள் இருக்கிறது, அது ஆயிரக்கணக்கான சொற்களை ஒரு நாள் பயன்படுத்தலாம். திக்ர்கள் செய்யலாம், பிறருக்கு அழகிய முறையில் உபதேசம் செய்யலாம், நபிகளாருடைய உபதேசத்தை பிறகு எடுத்து வைக்கலாம், நம்முடைய நாவுகள் அதிக திருமறை வசனங்களை ஓதலாம். இது போன்ற அழகிய சொற்கள் இருக்கிறது. இது வந்து இந்த மூட்டுகளின் எண்ணிக்கைக்கு ஈடாகிறதா இல்லையா? அப்ப இதுல எல்லாம் நம்ம என்றைக்குமே கவனம் செலுத்தியது கிடையாது. ஆனால் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில் கவனிக்க வேண்டிய விஷயம் எதுவென்று சொன்னால், இந்த அழகிய வார்த்தை இருக்குல்ல, அழகிய சொற்கள் இருக்குல்ல, இந்த அழகிய சொற்கள் தான் இஸ்லாத்தின் பக்கம் மக்களை ஈர்க்கக்கூடியதாகவும் இஸ்லாத்தின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. நாம் செய்யக்கூடிய உபதேசம் இருக்குங்க, அந்த திருமறை வசனங்களை முன்னோக்கி திருமறை வசனங்களை முன்னிறுத்தி பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் இருக்கிறது. அந்த வார்த்தைகள் உள்ளங்களை சிந்திக்க செய்துவிடும். அந்த சிந்தனை என்ன செய்யும் என்று சொன்னால் மக்களை நேர்வழியின் பக்கம் அழைத்து வந்துவிடும். நபிகளார் அவர்கள் அந்த மக்களிடத்தில் இரவு பகல் பாராமல் பிரச்சாரம் செய்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மக்கள் என்ன செய்தார்கள்? சொல்ல முடியாத துயரத்துக்கு ஆளாக்கினார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கொஞ்சமும் கவலைப்படல. அல்லாஹ்விடத்தில் தான் கையேந்தி பிரார்த்தனை செய்தார்கள் தவிர அந்த மக்களிடத்தில் வருத்தப்படவில்லை. ஆனா அல்லாஹ்வுடைய வசனத்தை அவர்களிடத்தில் அழகிய முறையில் எடுத்து வைத்தார்கள். கைஃப தக்ஃபுரூன பில்லாஹி வ குன்தும் அம்வாத்தன் அஹ்யாக்கும் சும்மா இமீத்துக்கும் சும்மா இஹிக்கும் சும்மா இலைஹி துர்ஜவுன். எப்படி படைத்த ரப்பை நீங்கள் மறுக்கிறீர்கள்? அவன் தானே உங்களுக்கு உயிரை கொடுத்தான், அவன் தானே உங்களை மரணமடைய செய்வான், அவன் தானே மீண்டும் உங்களுக்கு உயிர் கொடுத்த அந்த மகசர் மைதானத்தில் நிறுத்தி விசாரிப்பான். அந்த நாளை நீங்கள் மறந்து விட்டீர்களா? நபிகளார் அவர்கள் அந்த அழகிய திருமறை வசனங்களை அவர்களிடத்தில் சொல்கிறார்கள். உள்ளங்கள் எல்லாம் நடுநடுங்கியது. அந்த தோழர்களுக்கு உள்ளங்கள் எல்லாம் நடுநடுங்கி இறைவனுடைய இறை தூதரத்தில் ஓடோடி வந்தார்கள். நாங்கள் செய்த பாவங்களை எல்லாம் இறைவன் மன்னிப்பானா? எங்களுக்கு மறுமையில் வெற்றி கிடைக்குமா? நாங்கள் படைத்த இறைவனை ஏற்றுக்கொள்கின்றோம், உங்களை தூதராக ஏற்றுக்கொள்கிறோம் என்று ஒரு கூட்டமே வந்தது என்று சொன்னால் எப்படி அந்த அன்பு மாறியது, எப்படி அவர்களிடத்தில் இந்த மார்க்கம் பதிந்தது என்று சொன்னால் நபிகளாருடைய அந்த அழகிய உபதேசம் தான், அழகிய சொற்களால் சொல்லப்பட்ட அந்த உபதேசம் தான். அந்த உபதேசம் தான் எதிரியை கூட என்ன செய்தது, நண்பர்களாக மாற்றியது. அந்த வார்த்தைகளை மிக எச்சரிக்கையாக இருக்கணுங்க. நபிகளார் அவர்கள் பள்ளியில் அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு நபர் வந்து சிறுநீர் கழித்துக் கொண்டிருக்கிறார். அவர் இறுதி வரை சிறுநீர் கழித்து முடித்த பிறகு நபிகளார் அவர்கள் என்ன செஞ்சார்கள் தெரியுமா? அந்த மனிதரை அழைத்து, இது நாங்கள் வணங்கக்கூடிய பள்ளிவாசல், இங்கு திருமறை ஓதக்கூடிய ஒரு இடம், இந்த இடத்தில் சிறுநீரை கழிக்காதீர்கள் என்று சொன்னார்கள். அதற்கு அந்த நபி சொன்ன அந்த நபர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இனி நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் ஒருபோதும் உங்களுக்கு எதிராக போர் வாள் தூக்க மாட்டேன், வாள் ஏந்தி நிற்க மாட்டேன், போர் செய்ய மாட்டேன் என்று சொல்கின்றார். எதிரி தான், எதிரின்னு தெரிஞ்சுதானே அந்த ஆள் என்ன செய்கின்றார், நான் அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் வந்து சிறுநீர் கழிக்கிறார். அவரிடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கோபப்பட்டிருந்தால் அந்த நபர் என்ன செய்திருப்பார், விரண்டோடி இருப்பார், அல்லது இந்த மார்க்கத்தின் பக்கமே வராமல் சென்றிருப்பார். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் அவரிடத்திலும் அன்பாக பரிவாக அழகிய வார்த்தையை பயன்படுத்தியதன் விளைவு என்ன ஆனிச்சு, அவருடைய உள்ளத்தில் மாற்றம் ஏற்பட்டு நான் மரணிக்கிறவரை உங்களுக்கு எதிராக வாழேந்த மாட்டேன் என்ற ஒரு நிலைக்கு அந்த மனிதர் தள்ளப்படுகிறார் என்று சொன்னால், நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் இருக்கிறது, இந்த வார்த்தைகள் மிக அழகியதாக, பிறரை ஈர்க்கக்கூடியதாக, பிறரிடத்தில் இந்த மார்க்கத்தை சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த உலகம் என்பது அற்பமானதுங்க. இந்த உலகம் அற்பத்திலும் அற்பங்கிறார் ரப்புல் ஆலமீன். நீங்கள் எவ்வளவுதான் செல்வத்தை ஈட்டினாலும் அல்லாஹ் தஆலா கடமையாக்கிய விஷயத்தை நீங்கள் செய்யவில்லை என்று சொன்னால் மறுமையில் கை சேதப்பட்டு நிற்க வேண்டிய நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம். அப்ப நம்ம என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய வா நாவுகளால், நம் மீது கடமையாக்கப்பட்ட அழகிய சொற்கள் மூலம் அந்த அழைப்பு பணியை செய்வது ஒவ்வொரு மூமினுடைய கடமையாக இருக்கிறது. அபூ ஹுரைரா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய நபிமொழியை அதிகம் அதிகம் அறிவித்த ஒரு நபித்தோழர். நபிகள் அவர்கள் மரணித்த பிறகு தன்னுடைய தோழர்களிடத்தில் கோபித்துக் கொண்டு செல்கிறார். நான் இனி ஒருபோதும் பிரச்சாரம் செய்ய மாட்டேன் என வீட்டிற்கு சென்ற அபூ ஹுரைரா அவர்கள் என்ன செய்கிறார்கள்? மீண்டும் ஓடோடி வருகிறார்கள். ஓடோடி வந்து என்ன செய்கிறார்? மீண்டும் அந்த மக்களிடத்தில் அல்லாஹ் தஆலா இதை சொல்கின்றான், அல்லாஹ் தஆலா நரகத்தை பற்றி எச்சரிக்கை சொல்கின்றான், சொர்க்கத்தை இப்படி வைத்திருக்கின்றான், தொழுவுங்கள், இணை வைக்காதீர்கள், பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். தோழர்கள்லாம் வந்து கேட்கிறாங்க, அபூ ஹுரைராவே, நம்மிடத்தில் கோபித்து கோபித்து சென்றீர்களே, எதற்காக நீங்கள் மீண்டும் வந்து இந்த பிரச்சாரத்தை செய்கிறீர்கள், என்ன காரணம் என்று கேட்டார்கள். அப்போது அபூ ஹுரைரா அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அந்த எண்ணத்தோடு தான் நான் வீட்டிற்கு சென்றேன். ஆனால் சென்ற பிறகு எனக்கு ஒரு திருமறை வசனம் ஞாபகத்திற்கு வந்தது. அந்த திருமறை வசனம் என்னுடைய உள்ளத்தில் நடுக்கத்தை ஏற்படுத்தி மறுமையில் அல்லாஹ்விடத்தில் கை சேதப்பட்டு நிற்க வேண்டுமே என்கின்ற அந்த பதில் அந்த அச்சத்தை ஏற்படுத்தியது. அதனால் ஓடோடி வந்து இந்த பிரச்சாரத்தை செய்கிறேன் என்று சொன்னார். என்ன வசனமா? என்னுடைய அத்தாட்சியும் என்னுடைய நேர்வழியையும் இந்த திருமறையின் மூலம் தெரிந்து கொண்ட மக்களே, அதை பிற மக்களிடத்தில் நீங்கள் சொல்லவில்லை என்று சொன்னால் நான் உங்கள் மீது கோபப்படுகிறேன் என்று சொல்லக்கூடிய ரப்புல் ஆலமீன், நான் மட்டும் உங்கள் மீது கோபப்படவில்லை, என்னால் படைக்கப்பட்ட கோடான கோடி வானவர்கள் உங்களை சபிக்கிறார்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய அந்த வசனம் அபூ ஹுரைரா அவர்களுக்கு நடுக்கத்தை ஏற்படுத்தியதாம். ஓடோடி வந்து மீண்டும் பிரச்சாரம் செய்தார் என்று சொன்னால் என்ன காரணம்? இந்த இறை வசனத்தின் மீது அவருக்கு இருந்த நாட்டம். இறைவன் அழைப்பு பணி என்கின்ற அந்த சொற்களை பிறரிடத்தில் சொல்ல சொல்கின்றானே, அந்த அழைப்பு பணியின் அவர் மீது இருந்த அந்த ஆர்வம் தான் மீண்டும் சொல்ல சொன்னது. நாமும் திருமறையோடு தொடர்பில் இருக்கிறோம்ல, இது போன்ற வசனங்கள் நம்முடைய உள்ளத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா? இந்த திருமறை வசனங்களை எல்லாம் நாம் அழகிய சொற்களாக அவரிடத்தில் சொல்லி உள்ளத்தை ஈர்க்கக்கூடிய பணிகளை நாம் செய்திருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் நம்முடைய உள்ளத்தில் என்ன சிந்தனை வருகிறது என்று சொன்னால், இந்த உள்ளத்தில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அகந்தை அல்லது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பெருமை புகழுக்கு மனிதன் என்ன செய்கின்றான்? அடிமையாகி விடுகின்றான். அவனை அறியாமலே தனக்கு தன்னை அதில் வந்து என்ன செய்கின்றான்? அதில் வந்து இணைத்து விடுகின்றான். இதனால் அவனுடைய நாவுகள் என்ன ஆகிறது என்று சொன்னால், இறைவனை முன்னிறுத்தாத நிகழ்வுகள் ஏற்பட்டு விடுகிறது. தான் செய்யக்கூடிய எந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி, அது வாழ்க்கையாக இருக்கட்டும், வணக்க வழிபாடாக இருந்தாலும் சரி, அல்லது செல்வத்தை ஈட்டுவதாக இருக்கட்டும், பெயர் ஈட்டுவதாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், எந்தவித அருட்செல்வம் பொருட்செல்வம் எதுவாக இருக்கட்டும், தான் என்கின்ற அந்த அகந்தை மனிதனிடத்தில் வந்து விடுகின்றது. இந்த தான் என்கின்ற அகந்தை இருக்குல்ல, நான் தான் செய்தேன், என்னால் தான் நடந்தது, நான் இல்லை என்றால் நடக்காது என்கின்ற இந்த நான், என்னால், நான் தான் செய்தேன் போன்ற இந்த தான் என்கின்ற இந்த சொற்கள் இருக்கிறது, இது அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு என்று நபிகளார் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தன்னுடைய தோழரோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தோழர்கள்லாம் அருகில் அமர்ந்திருக்கிறார்கள். அப்ப தோழர்கள்லாம் கேட்கிறாங்க, மூசாவே,
இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் அறிந்தவன் யார் என்று கேட்கிறார்கள். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? எல்லாவற்றையும் அறிந்தவன் நான் தான் என்று சொல்லிவிடுகிறார்கள். அல்லாஹ் தஆலா மிக கடுமையாக கோபப்படுகின்றானாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அழைத்து, நீர்தான் எல்லாவற்றையும் அறிந்தரோ அறிந்தவரோ, இரண்டு கடல்கள் சங்கமிக்கக்கூடிய இடத்திற்கு செல்லுங்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா அனுப்பி வைக்கின்றான். இரண்டு கடல்கள் சங்கமிக்கக்கூடிய இடத்திற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செல்கிறார்கள். அங்க கலீர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிற்கிறாங்க. அவரை பார்த்த பிறகு அவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைத்து சொல்கிறார். இருவரும் அங்கு அந்த கடற்கரையின் ஓரத்தில் அமர்ந்து நிற்கிறார்கள். அவர் கலீர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி பாடம் நடத்துறாங்க தெரியுமா? மூசாவே, அதோ நிற்கிறது கப்பல், கடற்கரை ஓரத்தில் நிற்கிறாங்க. அந்த கப்பல் கப்பல் மீது ஒரு சிட்டுக்குருவி அமர்ந்திருக்கிறது. கலீர் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, மூசாவே, அந்த கப்பல் மீது ஒரு சிட்டுக்குருவி அமர்ந்திருக்குல்ல, அந்த சிட்டுக்குருவி என்ன செய்கிறது என்பது உற்று நோக்குங்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சிட்டுக்குருவியை பார்க்கிறார்கள். அந்த சிட்டுக்குருவி என்ன செய்கிறது? ஒவ்வொரு முறையும் அலை வரும் பொழுது தன்னுடைய அந்த சிறிய அலகினால் அந்த தண்ணீரை கொத்தி கொத்தி பருகி கொண்டிருக்கிறது. கலீர் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் கூப்பிட்டு கேட்கிறாங்க, அது என்ன செய்தது என்று. அது என்ன ரொம்ப சிறிய அலகினால் அந்த அல அந்த நீரை கொத்தி கொத்தி பருகியதுங்கிறாங்க. அது எவ்வளவு நீரை பருகி இருக்கும்னு கேட்கிறாங்க. அது ரொம்ப சொற்பமான நீரை தானே பருகி இருக்கும் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள். கலீர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், நீனும் நானும் கற்றுக்கொண்டது எவ்வளவு தெரியுமா? அந்த சிட்டுக்குருவி எவ்வளவு நீரை அருகியதோ அதுதான் நீனும் நானும் கற்றுக்கொண்டது. கல்லாதது எவ்வளவு தெரியுமா? இந்த கடல் அளவுக்கு இருக்கிறது. இதை கற்றவன் யார் என்று சொன்னால் படைத்த ரப்பு தான். நான் என்கின்ற அகந்தை இருக்கிறதே, அது வரக்கூடாது என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவன் பாடம் நடத்திய சம்பவத்தை நபிகளார் அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், நம்முடைய நாவுகள்ல பாத்தீங்கன்னா, நான் என்னால் தான் நடந்தது, நான் தான் செய்தேன், நான் இல்லை என்றால் நடக்காது, நான் என்னால் தான் உருவானது, நான் தான் செய்தேன் என்கின்ற நான் என்கின்ற அந்த அர்த்த அகந்தை இருக்கிறது, சொற்கள் இருக்கிறது, இது நன்மை இழக்கக்கூடியதாகவும் மறுமையில பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நன்மையை இழந்து நரகத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது என்று சொன்னால் சொற்களில் மிக எச்சரிக்கையாக இருக்கணுங்க. நாம் பயன்படுத்தக்கூடிய சொற்கள் மறுமையில் நமக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்க வேண்டும். சொற்கள் என்பது சுவரில் அடித்த பந்து போல, நாம் என்ன அடிக்கிறோமோ அது திரும்ப வரும். அதுபோல நபிகளாட்ட ஒரு தோழர் கேட்கிறார், என்னுடைய தாயை நான் ஏசுவதற்கு காரணமாக இருப்பேன், நான் ஏசுவேன் நான் கேட்கிறாங்க. ஆமாம், நீதான் ஏசுவாய் என்று சொல்லிவிட்டு நபிகளார் அவர்கள் சொல்கிறார்கள், நீ பிறருடைய தாயை ஏசுவாய், நீ ஏசுவதால் உன் தாயை அவன் ஏசுவான், இதற்கு உன்னுடைய சொற்கள், நீ பேசிய பேச்சு காரணம் என்று சொன்னார்கள். நபிகளார்ட்ட இன்னொரு தோழர் வந்து கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய நாவினால் நான் நரகத்திற்கு செல்வேனா? நிச்சயமாக நீ செய்த, நீ பார்த்து பேசிய அத்தனை பேச்சுக்களும் மறுமையில் கொண்டு வரப்படும். மறுமையில் நரக நாப்பட்டு நாவைப்பட்டு விசாரிக்கப்பட்டு நரகத்தில் முகம் குப்புற தள்ளப்படுவாய் என்று நபிகளார் எச்சரித்தார்கள். இந்த நான் நாம் பேசக்கூடிய இந்த சொற்கள் இருக்கிறது, இது மிக கடுமையாக மறுமையில் நரகத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது என்பதை கவனத்தில் கொண்டு சொற்களை வீசுவதில் பயன்படுத்துவதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். இப்படி நம்முடைய சொற்கள் இருக்கிறது, அது ஒவ்வொரு நாளும் யாரை பேசியிருக்கின்றோம், இரண்டு அர்த்தம் தரக்கூடிய பேச்சுக்கள், பெண்களிடத்தில் வீணான பேச்சுக்கள், கெட்ட வார்த்தைகள், பொய்கள், புரட்டுகள், இதெல்லாம் பேசியிருக்கிறோமா பார்த்து இனி அடுத்த நாட்கள் இது பேசக்கூடாது என்கின்ற அந்த சிந்தனை ஓட்டத்திற்கு வந்து விட்டோம் என்று சொன்னால் காலப்போக்கில் இது என்ன ஆகும் என்று சொன்னால் பழகிவிடும். ஒரு வார்த்தை வருவதற்கு முன்பு நாம் என்ன சொல்ல போகிறோம் என்கின்ற சிந்தனை உள்ளத்தில் எழுந்துவிடும். சொல்லாத சொற்களுக்கு எப்போதுமே மகத்துவம் அதிகம். சொல்லாத சொற்கள் தான் ஒருவருடைய மகத்துவத்தை நிர்ணயிக்கிறது என்பதால் சொற்களில் அதிகம் கவனம் செலுத்துவோம் என்று கூறி என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.